Madras Review நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பாமகவே ரெண்டா உடஞ்சிருச்சு அப்படின்னு நேற்று தான் எல்லாரும் பரபரப்பாக பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துறதுக்காக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போய் ராமதாஸை தைலாவர தோட்டத்தில் மீட் பண்ண போயிருக்காரு. இதுக்குள்ள ஒரு அறிக்கை வேற வந்திருக்கு. என்னதான் நடக்குது பாமகக்குள்ள?
பாமகக்குள்ள பியூரா நடக்கிறது என்ன அப்படின்னா, குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு குடும்ப சண்டை. நீங்கள் வந்து கட்சியை வந்து குடும்பமாக சுருங்கிருச்சு, கட்சியே வந்து தைலாவரமாக சுருங்கி விட்டது. இப்போ நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், விஜய் தான் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்காரு, அது பண்ணையூர்லேயே உட்காந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு ஃபோட்டோ வச்சு எல்லாத்துக்கும் மாலை மரியாதை செலுத்திட்டு மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கறனா கூட வீட்டுக்குள்ளேயே வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வந்து இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சரை வந்து பாலிடிக்ஸில் முதல்ல கொண்டு வந்தது ராமதாஸ் தான். இது குறித்து வந்து பத்திரிகையாளர் ஷியாம் வந்து ரொம்ப அழகாக சொல்லுவார் இது குறித்து. இப்போ இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தைலாபுரத்துலேயே உட்காந்துக்கிட்டு எல்லா அரசியல்வாதிகளையும் அங்கே வர வச்சு அங்கேயே வந்து பேரம் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து வழக்கமாக நடக்கும். பொலிட்டிக்கலாக நான் சொல்கிறது நம்பர்ஸில். இதே மாதிரி ஒரு கல்ட்டை வந்து அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு அவர் பையனை வந்து பனையூர்லேருந்து வர வச்சு திருப்பி ஒரு பேச்சுவார்த்தையை வந்து நடத்தியிருக்காரு. அதாவது குடும்பத்துக்குள் நடக்கக்கூடிய ஒரு குடும்ப அரசியல் தான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கக்கூடியது பாமக அரசியல். நீங்கள் வந்து இப்போ முகுந்தன் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முகுந்தன் வந்து கட்சியினுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய பதவியிலிருந்தே நான் வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதெல்லாம் எதுக்காக அந்த டிராமா நடக்குது அப்படின்னா, ராமதாஸ் அவர்களுக்கு வந்து 2 பொண்ணு ஒரு பையன் அன்புமணியோட சேர்த்தி அவருடைய மூத்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மகள் வந்து ஒரு பொண்ணை வந்து யாருக்கு கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ராமதாஸ், அது அன்புமணியுடைய முதல் மகளை தான் கட்டி கொடுத்துருக்காங்க.
முகுந்தனுடைய அண்ணனுக்கு.
ஒரு வகையில் பார்த்தா அக்கா பொண்ணு, இன்னொரு வகையில் பார்த்தா அக்காவே சம்மந்தி. ஸோ அவங்க எல்லாமே ஒரே குடும்பத்துக்குள்ள. இந்த குடும்பத்துக்குள்ள அண்ணனுக்கா தம்பிக்கா யாருக்கு சொத்து, யாருக்கு கட்சி பதவி, யாருக்கு மாலை மரியாதை அப்படின்னு வந்து ஒரு டிஸ்கஷன் போயிட்டே இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 24 தேர்தல்லையே வந்து முகுந்தனை வந்து ஒரு எம்பி கேண்டிடேட்டாக நிற்க வைக்கிறதாக ஒரு ஐடியா இருந்துச்சு அவங்களுக்கு. பட் அது வந்து உரையாடலில் வந்து ஸ்டாப் பண்ணப்பட்டு அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுடைய மனைவி வந்து அவங்க நிறுத்தப்பட்டாங்க, அவங்க தோல்வி அடைஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம தேர்தலையே பார்த்தோம். ஸோ இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய கட்சி சார்ந்த நிதி ப்ளஸ் அதிகாரம், இந்த ரெண்டு போட்டியுமே நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் இப்போ முகுந்தன் எடுத்துருக்கக்கூடிய ஸ்டெப் இருக்குது பார்த்தீங்களா, நான் வந்து இருக்கிற பதவியெல்லாம் விலகிட்டு நான் வந்து கட்சியில் ஒதுங்கிக்கிற மாதிரி தான் அவர் எழுதியிருக்காரு. இது ஒரு விதமான வந்து குடும்பத்துக்குள்ள அந்த சண்டையை பெருசுபடுத்துறதுக்காக. இப்போ வந்து அன்புமணி ராமதாஸ் ஒரு டிராமா போட்டார், அவர் மைக்கு தூக்கி எறிஞ்சிட்டு அவர் கிளம்பி பனையூர் போனார் இல்லையா, இதே மாதிரியான ஒரு டிராமாவை இப்போ இவன் வந்து முகுந்தன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து டிராமாக்குள்ள டிராமா நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சண்டை. இது வந்து முழுக்க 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 ராமதாஸ் அவர்களால் வந்து கட்சியை வந்து ஹோல்டு பண்ண முடியாத ஒரு அடிப்படை சிக்கலை அவர் மாட்டிகிட்டு இருப்போம். கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிறது அன்புமணி தான். தேர்தல் ஆணையத்திலேருந்து எல்லா அஃபீஷியல் டாக்குமெண்ட்லேயும் அன்புமணி தான் இருக்கார். அன்புமணி தான் முகுந்தன் உள்ள வரலாமா வரக்கூடாதாங்கிற முடிவெடுக்கிற அதிகாரப்பூர்வமான லெஜிட்டிமேட் அதிகாரம் அவர்கிட்ட தான் இருக்கு, ராமதாஸ்ட்ட கிடையாது. ராமதாஸ் ஒரு ஃபேஸாக வேணாலும் இருக்கலாம். ராமதாஸுடைய கார் நேற்று மறிக்கப்பட்டிருக்கு லிட்டரலாவே.
நீங்களே சொல்றீங்க தலைவர் பதவியில இருக்கிறத அன்புமணி ராமதாஸ் தான், அவர் தான் இந்த முடிவு எடுக்க போறாரு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், முடிவெடுக்க முடியும்.
அப்படி இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் சொன்னார்னா அதுக்கப்புறமா பிற்பாடு உட்காந்து பொறுமையா பேசி, இல்லை இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை, நான் தான் தலைவர், நான் தான் முடிவு எடுக்க போறேன் அப்படின்னு பிற்பாடு பேசியிருக்கலாமே. மேடையிலே அந்த அளவுக்கு ஒரு அதிர்ச்சியாகி உடனே மைக்கெல்லாம் தூக்கி எறிஞ்சு.
அம்மா, இந்த பஞ்சாயத்து 4 மாசமா போயிட்டு இருக்கு. இந்த பஞ்சாயத்து இன்னைக்கு இப்போ 2024 தேர்தலில் சீட்டு கொடுக்க சொன்னாங்க பார்த்தீங்களா? 2024 தேர்தலோட எம்பி தேர்தல் சீட்டு அப்பவே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முகுந்தன் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறது இவங்களுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டையும் மீறி தான் ராமதாஸ் அறிவிச்சார். அதில் தான் வந்து அன்புமணி பயங்கர டென்ஷன் ஆகிறார். அன்புமணி வந்து பொது வெளியில வச்சா நம்ம பேசிக்குவோம், வீட்டில் சொல்லி பார்த்துருக்காங்க, வீட்டில் இது ஒரு முடிவுக்கு வரமாட்டேன்ருச்சு. குறிப்பாக ராமதாஸ் அவர்களுடைய மூத்த மகள் அந்த காந்திமதியாக இருக்கட்டும், அவங்களோட குடும்பமாக இருக்கட்டும், ஒரு பெரிய ப்ரெஷரை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. யாருக்கு? ராமதாஸ் அவர்களுக்கு. அவர் வந்து பொது வெளியில் அறிவிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்திருக்காரு. இவர் பொது வெளியில் அறிவிச்சா பொது வெளியிலே நம்ம இவருக்கு கவுண்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ள காம்ப்ரமைஸ் பேசி அது முடியாத தருணத்தில் தான் அது இன்னைக்கு தெருச்சண்டையாக மாறி இருக்கு. இப்போ மீடியாக்களில் பப்ளிஷ் ஆகி இந்த அளவுக்கு அந்த இடத்துல அது நகரும், எமோஷனலாக நகரும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இன்னைக்கு எல்லா மீடியா, சோசியல் மீடியா, இது எல்லாமே பாமக ஒரு பேரம் பேசக்கூடிய சக்தியை இழக்குது அப்படிங்கிற இடம் நகருது பார்த்தீங்களா? அந்த இடம் நகர்ந்த உடனே திருப்பி இவங்கெல்லாம் யுனைட் பண்ணுறாங்க. இவங்க வந்து திருப்பியும் இந்த குடும்ப சண்டையை திருப்பி ரீஆர்கனைஸ் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா, ஒரு பேரம் பேசக்கூடிய தன்மையை இந்த சண்டை, இந்த பொதுவெளியில் நேற்று நடந்த உரையாடல் உடைக்குது. நாளைக்கு போய் அதிமுக கூட போய் பேரம் பேச முடியாது, திமுக கூட போய் பேரம் பேச முடியாது. தனித்து ஒருபோதும் பாமக செயல்படவே முடியாது. திமுக அதிமுகவை தவிர்த்து தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கும் தனித்து நின்று ஆட்சியை பிடிக்க முடியாது.
இப்ப பேரம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ இன்னொரு கேள்வி வருது. என்னன்னா 3 பேர், அதாவது GK மணி அவர்கள், ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், 3 பேரும் 3 பக்கம் வந்து ஒரு கூட்டணி வைக்கிறதா ஒரு அஜெண்டா வச்சிருக்காங்க. அதாவது ஒருத்தர் அது அதிமுகவுக்காகவும் ஒருத்தர் திமுகவாகவும் இல்லை பழையபடியே பிஜேபிக்கே போகலான்னு அன்புமணி ராமதாஸ் சொல்றதாகவும் ஒரு நம்மளுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக ரெண்டா கட்சி உடல் நீங்கள் சொன்ன மாதிரி அது மூணாக தான் இருக்குது. GK மணிக்கோ இல்லை கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளுக்கோ, ஏற்கனவே கடந்த காலத்தில் எம்எல்ஏவோ எம்பியாவோ இருந்தவோ மினிஸ்டராக இருந்தவங்களுக்கோ யாருக்குமே அன்புமணி வந்ததெல்லாம் பிடிக்கல. அன்புமணி வந்து அந்த 10 வருஷத்துல தான் அந்த கட்சி வந்து கழுத தெரிஞ்சு கட்டெரும்பாயிருச்சு. அந்த கட்சி ஒன்றும் இல்லாமே ஆயிடுச்சு. தேர்தலில் அவங்க பாஜகவோட போகணும்னு தான் முடிவெடுத்தாங்க. யார்? அன்புமணி. அதை முழுமையாக நிராகரித்தது ராமதாஸுக்கு ஒரு நிராகரிப்பு இருந்துச்சு. பாஜகவோட போகக்கூடாது, அதிமுகவோட போகலாம் அப்படின்னு. கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள் திமுகவோட போகலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்கும். ஸோ அதனால் அந்த கட்சி மூணாக தான் உடஞ்சிருக்கு. ஆனால் என்னன்னா, லெஜிட்டிமேட்டாக அஃபிஷியலாக இன்னைக்கு அன்புமணி உட்கார்ந்துருக்கிறதுனால இன்னைக்கு அன்புமணி சொல் பேச்சு கேட்க வேண்டிய நிலைமையில எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு ராமதாஸே வந்து ஏன் வந்து இறங்கி வர்றாரு? அவர் என்ன சொன்னார் நேற்று பேசும்போது? நான் தான் உருவாக்கின கட்சி, நான் செதுக்கி எடுத்த கட்சி, என்னை தாண்டி எவனும் செயல்பட முடியாது, இருக்கிறனாருங்களா வெளியே போ அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார்.
ஏன் முடிவை கேட்காதவங்க வெளியே போலாம் அப்படின்ட்டாங்க.
ஆனால் இன்னைக்கு வேற வழி கிடையாது. அவருக்கே நல்லா தெரியும், இந்த கட்சியை வச்சு இவங்க என்ன ஆதாயத்தை அடைய முடியுமோ அந்த ஆதாயத்தை நேற்று நடந்த சண்டைக்கு பிறகு அடைய முடியாது.
அந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்ற பேனர் இல்லைன்னா அன்புமணி ராமதாஸ் தலைவரா இருந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
பேனர் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இந்த பேனர் இல்லை அப்படின்னா கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் வந்து ராமதாஸ் அவர்களுக்கோ மணிக்கோ ஒரு ஆதரவோடு நிற்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான். இளைஞர் பட்டாளம் வந்து ஓரளவுக்கு வந்து அன்புமணியோட நிற்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். அதில் யதார்த்தமான கள உண்மை அதுதான். நீங்கள் இந்த பேனரை உடைச்சிட்டீங்க அப்படின்னா, இந்த பேனர் பிளந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு பேரம் பேச சக்தியாக இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் தேர்தலில் நின்று ஒரு சதவீதத்தை காமிச்சதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கூட்டணி உரையாடல் அவங்க இருக்காங்க. லிட்ரலாக சொல்லப்போனால் அவங்களால வந்து அவங்களுக்கு தேவையான பணத்தை, எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்க அவ்வளோ பணம் கொடுங்கன்னு கேட்டு வாங்குற அளவுக்கு அவங்க இருக்காங்களே. எனக்கு 5 சீட்டு கொடு, 8 சீட்டு கொடு, ஒரு 100 கோடி கொடு, 50 கோடி கொடுன்னு கேட்குற அளவுக்கான பேரம் பேசக்கூடிய சக்தியாக அவங்க மாறி இருக்கிறதுக்கு காரணமே அந்த பர்சன்டேஜை காமிச்சதுனால தான். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன்டேஜ் காமிச்சார்ல, அதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் திருப்பி இப்போ போய் உட்காந்து அவங்க தேர்தலில் தனித்து நின்று தன்னுடைய பலத்தெல்லாம் இனிமேல் காமிக்க முடியாது. தமிழ்நாட்டில் வரலாறுல பாமக முடிஞ்சிருச்சு. பாமகவுக்கு ஒரு எவர் கிரீன் பீரியட் இருந்துச்சு. அந்த எவர் கிரீன் பீரியட் அவங்களே முடிச்சுக்கிட்டாங்க. தத்துவார்த்த ரீதியாக அந்த கட்சி எந்த விதமான சித்தாந்தமும் இல்லாமல் போய் ஒரு முட்டுச்சந்தில் நின்றுச்சு அந்த கட்சிக்கு.
அதாவது திமுக அதிமுகன்னு இப்படியே தாவல்ல இருந்தவங்க இந்த பிஜேபின்ற ஒரு இதுல விஷயத்துல அடி எடுத்த உடனே மொத்தமா முடிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், அது உண்மைதான். ஆக்சுவலி நீங்கள் குறைஞ்சபட்ச தமிழ்நாட்டில் சமூக நீதி பேசக்கூடிய 2 இயக்கங்கள் அப்படின்னா ஒன்று திமுகவும் அதிமுக தான். நீங்கள் அவங்களுடைய கூட்டணியை பைபாஸ் பண்ணி உடைச்சிட்டு பாஜக கூப்பிடுது அப்படின்னு போய் நீங்கள் போய் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சு, பாஜக ஒருபோதுமே சமூக நீதிக்கு ஆதரவான கட்சி கிடையாது. அவர் சொல்றாரு, நான் வன்னியர் இட ஒதுக்கீடுக்காக போராடினேன்.
இவங்க சமூக நீதிக்கு ஆதரவான கட்சின்னு நினைக்கிறீங்களா பாமக?
ஒரு காலத்தில் சமூக நீதிக்கு ஆதரவான கட்சியாக இருந்தார்கள். இன்னைக்கெல்லாம் அவங்க சமூக நீதிக்கெல்லாம் ஆதரவான கட்சி. சமூக நீதிக்கு ஆதரவாக இருந்தால் அவருங்க போய் மோடி கூட போய் நிற்க போறாங்க? 10% உயர் சாதிக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு?
அவங்க
பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஒரு இடஒதுக்கீடை வந்து கொடுக்கலாமா? முதல்ல அம்பேத்கர் எழுதுற அரசியலமைப்பு சட்டத்துக்கு நேர் எதிரான நடைமுறையை இந்த இந்துத்துவ சக்திகள் எடுத்தாங்கல்ல, அவங்க கூட போய் இவர் நின்னுக்கிறாரு. மோடி இருக்கக்கூடிய மேடையிலே போய் இவங்க என்ன பேசினாங்க? மிகப்பெரிய ஓபிசி தலைவர்கள் 2 பேரும் ஒன்னா நிற்கிறாங்க அப்படின்னு அன்புமணி பேசினாரு. நான் என்ன கேட்கிறேன், ஓபிசி தலைவர்கள்னா மோடி வந்து ஓபிசி தலைவரா? ஓபிசி ரிசர்வேஷன் அவர் தான் வாங்கி கொடுத்தாரா? மோடியா ஓபிசி ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்தாரு? 1990களில் வந்து மண்டல் கமிஷன் வந்தப்போ இங்கே ஓபிசிகளுக்கு வந்து மத்திய அரசாங்கத்தில் வந்து இடஒதுக்கீடு கேட்டப்ப எதிர்த்தது யாரு? அதை எதிர்த்து வந்து இந்தியா முழுக்க வந்து ரத யாத்திரை நடத்தினது யாரு? இதே பாஜக, இதே அத்வானி தான் நடத்தினாரு. பாபர் மசூதி இடிச்சு ஒட்டுமொத்தமாக வட இந்தியாவில் மண்டல் கமிஷனுங்கிற உரையாடலே காலி பண்ணது இவங்க தான். அந்த குழு கூட போய் நீங்கள் கூட்டணி வச்சுட்டாங்களா ஓபிசி தலைவர் அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? அதனால வந்து சித்தாந்தம் இல்லை அந்த கட்சிக்கு. அந்த கட்சி ஒரு முட்டுச்சந்தில் போய் நின்றுச்சு. அதனால வந்து
சரி, இவங்க ஓபிசி தலைவர்னு சொல்றாங்க. இவங்க வன்னிய மக்களுக்கு இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? இந்த இத்தனை நெடிய பயணத்துல ஓபிசி மக்களுக்கு இவங்க என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க?
ஓபிசி மக்களுக்கு அவங்க ஒரு பெரும் போராட்டம் நடந்துச்சு. அந்த மக்கள் வந்து துப்பாக்கி சுட்டு உண்மையிலேயே வந்து அவங்க வந்து இறந்தாங்க. இடஒதுக்கீடு வந்துச்சு. இடஒதுக்கீடு வந்து இங்கே இருக்கக்கூடிய திராவிட இயக்க கட்சிகள் தான் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அவங்க கேட்கக்கூடிய இடஒதுக்கீடுடைய எக்ஸ்டென்ஷனாக இருக்கட்டும், இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கட்டும், இது எல்லாமே இன்றைக்கி பண்ண வேண்டிய இடத்துல யார் இருக்காங்கன்னா மத்திய அரசாங்கம் தான் இருக்காங்க. அதை அவங்க போய் டிமாண்டே பண்ணல. அவங்க வந்து 10 வருஷமாக வந்து ஏதோ ஒரு வகையில் அதிமுக பாஜகவோட ஒரு உரையாடலில் தான் இருக்காங்க. அவங்க இங்கே உட்காந்துட்டு நான் போராட்டம் பண்ண போகிறேன், போன வாரம் போராட்டம் பண்ண போகிறேன் அப்படின்னாங்க. அந்த போராட்டம் எப்படி நடந்துச்சு? இவர் போய் காஞ்சிபுரத்தில் எங்கேயோ பண்ணார், இன்னொரு குழு வேற எங்கேயோ பண்ணுச்சு. போராட்டமே 2ஆ 3ஆ பிரிஞ்சு பிரிஞ்சு தான் பண்ணாங்க. ஸோ இவங்க வந்து இன்னும் அந்த இடஒதுக்கீட்டுக்கே நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஒரு கண் துடைப்பு வேலை தான். ஏன்னா நீங்கள் வந்து ரிசர்வேஷனை தாண்டி பல முக்கியமான அரசு பதவிகளில் அவங்க குறிப்பிட்ட சமூகம் வந்து எல்லா இடத்துலையும் போய் உட்காந்துட்டாங்க. மோர் தேன் 10% எல்லாம் போய் உட்காந்துட்டாங்க. அதை வந்து தமிழ்நாடு அரசாங்கமே ஆவணப்பூர்வமாக வந்து எல்லாத்தையும் அறிக்கையாகவே கொடுத்தாங்க. ஸோ அப்போ இவங்களுடைய போராட்டத்தினுடைய மைய நோக்கமே வந்து தளர்வாக தான் இருக்குது. இவங்க போராடக்கூடிய ஸ்ட்ரென்த் இவங்கள்ட்ட இல்லை. இவங்களே வந்து ஒரு மூலையில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க இந்த கட்சியை வச்சு என்ன லாபம் அடைஞ்சிக்கலான்னு மட்டும்தான் கடந்த 15-20 ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டே இருக்காங்களே தவிர, இந்த கட்சியை சித்தாந்த ரீதியாகவோ இல்லை வன்னியர் மக்களுக்கு அவங்களுடைய நலனுக்காகவோ இந்த கட்சியை செலுத்துகிற இடத்துலலாம் இவங்க இல்லை. இவங்களுக்கு இதை வச்சு ஒரு சம்பாத்தியம், அவ்வளோதான்.
சம்பாத்தியம் பண்ணலாம்,
சம்பாத்தியம் பண்ணிக்கலாம், போஸ்ட் வாங்கிக்கலாம், பேரம் பேசலாம், பெட்டி வாங்கலாம்.
பேரம் பேசலாம், பெட்டி வாங்கலாம்.
அந்த மனநிலையில் மட்டும்தான் அவங்க இருக்கிறாங்களே தவிர வேற எந்த மனநிலையுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதை நம்பி அங்கே போகக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்க்கை முட்டுச்சந்துக்கு போகுது.
அப்ப வட தமிழகத்துல பாமகவுக்கு எந்த செல்வாக்கும் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை ஒட்டுமொத்தமாக செல்வாக்கு இல்லைன்னா சொல்ல வரல, கொஞ்சம் செல்வாக்கு இருக்கே தவிர, ஆனால் பாமக ஒரு பொலிட்டிக்கல் டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது இனிமேல் அரசியல்ல அப்படிங்கிறது உண்மையில் உண்மை. பாமக ஒரு பொலிட்டிக்கல் டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது. ஏன்னா திமுகவோ அதிமுகவோ இருந்தால் மட்டும்தான் பாமகவுக்கு அங்கே ஒரு செல்வாக்கு கிடைக்கும். இங்கே திராவிட இயக்க கட்சிகள் தான், அது வட தமிழ்நாடாக இருக்கலாம், இல்லை வந்து மேற்கா இருக்கலாம், தெற்கா இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இந்த 3 பெல்ட்லேயும் 3 ஜாதிகள் வந்து நம்பர்ஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. ஸோ அப்போ அந்த நம்பர்ஸின் அடிப்படையில் நீங்கள் ஒரு கேஸ்ட்டாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது தமிழ்நாட்டில் முடியாது. அதுக்கு ஃபெயிலியர் பாமக தான். வட தமிழ்நாட்டில் அவங்களுக்கு செல்வாக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் அப்படி செல்வாக்காக இருந்தால் அவங்க எத்தனை எம்எல்ஏ வட தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருக்காங்க, இல்லை எத்தனை எம்பி அவங்க ஜெயிச்சாங்க? ஜெயிக்கவே முடியாது. அன்புமணியே போயிருந்தாலும் ஜெயிக்க முடியாது, ராமதாஸே போயிருந்தாலும் ஜெயிக்க முடியாது, அன்லஸ் திமுக அதிமுக இல்லைன்னா. ஸோ அப்போ ஒட்டுமொத்த வன்னியர் மக்கள் எல்லாம் பாமக ஓட்டெல்லாம் போடலை. நீங்கள் திமுகவை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது.
அந்த விழுப்புரம் தாண்டினா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய இது இல்லை.
நீங்கள் திமுக அதிமுகவை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸை லிஸ்ட் எடுத்து பாருங்க, வன்னியர் மக்களுக்கு எவ்வளோ பிரதிநிதித்துவம் கரெக்டாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி முக்குலத்தோர் சமூகத்துக்கு எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு, கொங்கு வேளாளர் சமூகத்துக்கு எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு, தலித் சமூகத்துக்கு எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு, மக்களுடைய பிரதிநிதித்துவம் எவ்வளோ இருக்கோ, நம்பர்ஸ் எவ்வளோ இருக்கோ, அதுக்கு கரெக்டாக மினிஸ்டர் போஸ்ட்டை வந்து திமுக அலாட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எல்லா கேஸ்ட்டுக்கும் நாம் வந்து ரொம்ப குறுகிய மக்கள் தொகை உள்ள கேஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டான ஓட்டு பர்சன்டேஜ் வந்து கரெக்டான மினிஸ்டர் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரியை யார் யார் என்னென்ன கேஸ்ட்னு எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ அப்போ நீங்கள் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது ஒரு சமூக நீதி பார்வை தான். எல்லா பிரதிநிதித்துவங்களுக்கும் கரெக்டான உரிய முறையான நம்பர்ஸை கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் டிராவிடியன் மூவ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயம். அது வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இப்படி நடக்கும்போது பாமகனால ஜெயிக்க முடியாது. எந்த ஜாதியுமே ஜாதியை ஆர்கனைஸ் ஆனால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா டிராவிடியன் மூவ்மெண்ட்டு அந்தந்த கேஸ்ட்டுக்கு இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷனை கொடுத்துருவாங்க. அந்தந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கும்போது நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. வெறும் சாதி வெறியூட்டலை வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட தலித் மக்களை வந்து எதிரியாக சித்தரித்து ஒரு பேட்டர்னை கட்டி அமைச்சு அது ஒர்க் அவுட் ஆகாது,
ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கொள்கை இது இல்லாம நீங்க ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. இப்போ நீங்கள் இந்த முனைவர் தொல் திருமாவளவன் எடுத்துங்க, அவர் வந்து தலித் தலைவருங்கிற போக்கே இன்னைக்கு இல்லை.
சாதியை மட்டும் வச்சே நீங்க ஜெயிக்க முடியாது.
அவர் ஒரு பொது சமூகத்தினுடைய ஒரு தமிழ் தேசிய தலைவராக தான் அவர் பார்க்கப்படுறார். அவர் வட தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் போய் நின்னாலும் அவர் ஜெயிக்கலாம்.
அது யாருடைய ஓட்டு? தலித் மக்களுடைய ஓட்டை தாண்டி நான் தலித்தோட ஓட்டு முனைவர் திருமாவுக்கு எப்படி வருது? ஏன்னா அவர் ஒரு சமூக ஜனநாயக மனிதனாக அவர் மாறிக்கிறார். அவருடைய கட்சியை அவர் டிசைன் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ அவரை பார்த்து தான் அவர் கட்சி. ஸோ பொதுமக்களா நான் தலித்தா இருக்கக்கூடியவங்க திருமா அவர்களை பார்க்கும்போது ஒரு சமூக ஜனநாயக சக்தியா இருக்காரு, சனாதன எதிர்ப்பு எதிர்க்கிறாரு, சாதி வர்ண பாகுபாடை ஒழிக்கணும்னு பார்க்கிறாரு, எதையுமே நிதானத்தோடு அணுகிறார் அப்படிங்கிற போக்கு அவருக்கு வருதுல. இன்னைக்கு இந்தியாவில் பாசிசம் தான் ரூலிங், அதில் மாற்று கருத்தே கிடையாது. RSS தான் ரூல் பண்ணுது. RSS rule பண்ணும்போது குறைஞ்சபட்சம் திமுகவோட நின்று திமுகவை பலப்படுத்துறதுல உறுதியா இருக்காருல்ல,
பாசிசத்துக்கு எதிராக திமுகவோட கை கோர்க்கிறாரு.
நீ கை கோர்க்காருல, காங்கிரஸோட நிக்கிறாருல, இந்த போக்கு இருக்கு இல்லையா, இந்த போக்கு தான் அவரை ஒரு சமூக ஜனநாயகவாதியா காமிக்குது. அந்த தன்மையை எல்லா மக்களுமே ஏற்கிறாங்க, எல்லா மக்களுமே கொண்டாடுறாங்க. நீங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான பாசிச சூழல்ல பாஜக கூட போய் கைகோர்க்கக்கூடிய ஒரு குரூப்பை, பாசிசத்தோட ஒரு கைகோர்க்கக்கூடிய குரூப்பை எப்படி ஒரு பொது ஜனம் ஏத்துக்கும்? வெகுஜனம் ஒருபோதும் ஏத்துக்காது, வெகுஜனம் ஒருபோதும் வன்முறையை விரும்பாது. அப்போ உண்மையிலே பாமக மாதிரியான சாதி அடையாளத்தோடு எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கக்கூடிய கட்சி நிற்காது. ரெண்டாவது, இவங்க போய் பாஜக கூட தான் நிற்கிறாங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு. அதனால இவங்களுக்கு எந்த விதமான ஒரு கிரவுண்ட் லெவலில் கூட இவங்களுக்கு வந்து சப்போர்ட் வந்து பாமக தரப்புலேருந்து, ஐ மீன் வன்னியர் தரப்புலேருந்து வராது. அதனால வட தமிழ்நாட்டில் இவங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய மித்து, நாங்கள் சேலம் தாண்டிட்டா சென்னை வரைக்கும் முழுக்கவே பாமக அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குல்ல, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அந்த பீரியட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது, தைலாபுர தோட்டத்துக்கு வெளியே வந்து ராமதாஸ் ஒரு போராட்டம் பண்ணா கூட அங்கே இருக்க மக்கள் திரும்பி பார்க்க மாட்டாங்க பெருசா, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க.
இது வந்து அவரே சொல்லிட்டு போனாரு, எனக்கு நான் புதுசா பனையூர்ல ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிச்சிருக்கேன், என்ன மீட் பண்ணுனா எல்லாரும் அங்க வாங்க, இவ்வளோ நேரம் அப்பாவை மீட் பண்ண தைலவரம் போன மாதிரி மகனை மீட் பண்ண பனையூர் வாங்க.
ஆமாம்,
ஆனா அங்க யாருமே வந்ததாவே எந்த தகவலும் வரலையே.
இந்த பனையூரே பார்த்தீங்கன்னா அப்பாட்ட கோச்சிட்டு சண்டை போட்டவங்க எல்லாரும் செட்டில் ஆகக்கூடிய இடமாவே மாறிக்கிட்டு இருக்கு தொடர்ச்சியா.
நீங்க விஜய் அவர்களை குறிப்பிடுறீங்களோ?
ஆமாம் ஆமாம், அவரு அவங்க அப்பாவோட சண்டை போட்டு பனையூர் போயிருக்காரு. இப்போ வந்து இவரும் சண்டை போட்டு பனையூர் போயிருக்காரு. அப்போ அப்பாக்களோடு சண்டை போட்டுக்கிட்டு அப்பாக்களோடு முரண்படுனா அப்பாக்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கிறாங்க.
முன்னேறதுக்கு அப்பா வேணும், ஆனா அதிகாரம்னு வரும்போது அப்பா வேண்டாம்.
ஆமாம், அப்பா வேண்டாம் அப்படிங்கிறத தூக்கி போடுற இடங்கள் வந்து அவங்களுக்கு வந்திருக்கு. அதனால் இவரும் அங்கே போய் சேர்ந்துருக்காரு. அடுத்த ஒரு பனையூர் ஹோம் டூர் இருக்குது. ரெண்டாவது, பனையூரில் போய் உட்காந்து இவரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ண போகிறாரு, ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது.
அது பனையூருக்கான மாடல் நினைக்கிறேன்.
ஏற்கனவே ஆமாம், பனையூர் மாடல் இது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறது வந்து பனையூர் மாடல். ஸோ இதனால் போயிருக்காரு. அவர் கூட யாரும் போக மாட்டாங்க. இளைஞர்கள் சில பேர் போவாங்க, அவ்வளோதானே தவிர இந்த கட்சிக்கான எதிர்காலம் அப்படிங்கிறது இல்லை. இனிமேல் வரக்கூடிய அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிறது தான், அது இன்னும் மேம்படத்தான் போகுது. சமூக ஜனநாயகம் பேசக்கூடிய, சமூக நீதி பேசக்கூடிய, சாதியை தாண்டி ஒரு உரையாடல் நிகழ்த்தக்கூடிய இளைஞர்களுடைய காலம் தான் இந்த காலம். அது நீங்கள் சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, கிரவுண்டாக இருந்தாலும் சரி. ஏன்னா இங்கே வந்து ஒரு பெரிய வளர்ச்சி நடந்திருக்கு. இந்த வளர்ச்சியை அனுபவிக்கக்கூடிய இடத்துல தமிழ்நாட்டினுடைய நடுத்தர வர்க்கம் வந்துருச்சு. இனிமேல் இந்த வளர்ச்சியை அனுபவிக்கக்கூடிய இந்த நடுத்தர வர்க்கத்தில் போய் நீங்கள் வெறும் ஜாதியை மட்டுமே சுரண்டி சுரண்டி பார்த்தீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது கிரவுண்டில். ஏன்னா நீங்கள் வந்து இந்தியாவோட பெஸ்ட்டு காலேஜஸ் தமிழ்நாட்டில் இருக்குது, இந்தியாவோட பெஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் IT companies தமிழ்நாட்டில் இருக்குது, மேனுஃபேக்சரிங் யூனிட் தமிழ்நாட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதெல்லாமே இங்கே வந்து கடந்த திராவிட இயக்க ஆட்சிகள்ல தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதை அனுபவிக்கக்கூடிய நடுத்தர வர்க்கம் சாதியால் ஏன் வந்து ஒன்று சேர்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தான் யோசிக்கும். இதை தாண்டி ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர மாதிரியான அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணாதானே அவங்க முன்னேறுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தாண்டி நான் ஒரு வளர்ச்சியை காமிக்கிறேன், ஒரு மாடலை காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னா தான் மக்கள் கூடுவாங்களே தவிர ஜாதியா ஒன்னாவானா எவனும் வரமாட்டான். அதுக்கான காலெல்லாம் இல்லை, அந்த பீரியடெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால தான் இன்னைக்கு சமூக ஜனநாயகம் பேசக்கூடிய தலைவர்கள் தான் தலைவர்களாக வருவார்கள். அந்த கட்சிகள் தான் இங்கே நிற்கும், அந்த கட்சிகள் தான் ஆட்சியை பிடிக்கும், அந்த கட்சிகள் தான் மக்களுக்கு பிரயோஜனமானதாகவும் இருக்கும். ஸோ அதனால் பாமகவின் எதிர்காலம் முடிந்தது இத்தோடு.
என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி நன்றி.